இன்னைக்கு ஒலிம்பிக்ல நடக்கிற இந்த பிரச்சனை, இது ஆம்பளையா பொம்பளையா அப்படின்ற பிரச்சனை இன்னைக்கு நேற்று நடக்கிற பிரச்சனை இல்லை. இந்த ஏஞ்சலா கார்னி, இமானே கலிஃபி இந்த பிரச்சனையெல்லாம் அப்புறமா பார்ப்போம். ஆனா இப்ப எப்படி ஏன் இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை பெருசாச்சுன்னா, ஆளாளுக்கு அவங்கவுங்களோட ஒப்பீனியனை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலதான் இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆச்சு. இல்லைன்னு வைக்கல ஒரு செய்தியை போட்டு முடிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சோசியல் மீடியா பயங்கரமாக ஹைக் ஆயிருக்கு. இதெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம், எங்கேயோ நடந்ததெல்லாம் இல்லை, நம்ம ஊர்ல நடந்தது. புதுக்கோட்டையில சாந்தின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா ரெண்டாயிரத்தி ஆறு ஏசியா இதுக்காக போயிருந்தாங்க. போயிட்டு இதே மாதிரி தான் ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிச்சுட்டு இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த பதக்கத்தை பிடிக்கிட்டாங்க. இல்ல, ஏன்னா அந்த அக்கா அந்த அம்மா வந்து ஆ பெண்ணே கிடையாது ஆணு அப்படின்னு சொல்லிட்டு பதக்கத்தை புடுங்கிட்டாங்க. இங்கேருந்து நம்மளால இதுக்கு அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டா இங்க இன்னைக்கு வந்து ரெண்டு பக்கமா பிரிஞ்சு சண்டை போடுறாங்கன்னு வைங்க, ஏன் இதை பண்ணக்கூடாது, ஏன் இதை பண்ணல, இன்னும் ஒரு படி மேல போய் சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, இது ஏதோ வானவியலுக்கு விளம்பரம் மாதிரி தெரியுதுன்ட்டாங்க. அது வேற, அந்த ட்ராக்கை நம்ம அப்புறமா பார்ப்போம். ஆனா இங்க அந்த அம்மாவுக்காக சப்போர்ட் பண்ணி, ஏ அதாவது இல்லை அதை ப்ரூவ் பண்ணி நியாயமா, ஏன்னா இந்தியாவோட ஒரு பதக்கம் அதை ப்ரூவ் பண்ணி நியாயமா வாங்கியிருக்கு. ஏன்னா உள்ள போறதுக்கு முன்னாடி டிஸ்குவாலிஃபை பண்றது வேற, உள்ள போனதுக்கு அப்புறம் டிஸ்குவாலிஃபை பண்றதுன்றது வேற. ஆனா அதெல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ணதுக்கு அப்புறம் இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? பதக்கத்தை வாங்கிட்டாங்க. ஆக்சுவலி அந்த அம்மா சா சாந்தி அக்கா ஜெயிச்சாங்க அப்படின்னு உடனே இங்க நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, அவங்களுக்கு பாஞ்சு லட்ச ரூபா பணமும் ஒரு டிவி ஒன்றரை லட்ச ரூபா. ஏன்னா அவங்க வீட்டுல அந்த அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணதே அவங்களால பார்க்க முடியல, பக்கத்துல போய் தான் பார்த்தாங்க. அதனால ஒரு டிவியும் இங்க ஐயா கலைஞர் அறிவிச்சார். இப்ப அந்த அந்த பரிசு கொடுக்க போற வேண்டிய அந்த இது வந்து அடுத்த நாள் வருது. ஆனா அதுக்கு இடையில அதை புடிங்கிட்டாங்க, முதல் நாள் புடிங்கிட்டாங்க. இப்ப அந்த பரிசை கொடுக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு டவுட்டு ரொம்ப பயங்கர எல்லாருக்கும். ஏன்னா இல்லைன்னு ஆயிப்போச்சு, அவங்க ஜெயிக்கலன்னு ஆயிப்போச்சு, ஆக்சுவலி அந்த பதக்கம் இல்லைன்னு ஆயிப்போச்சு. அப்புறம் இதை கொடுத்தா தப்பாகுமா ரைட்டாகுமா அப்படின்னு கலைஞர்கிட்ட கேட்கிறப்ப நீ வர சொல்லு பார்த்துக்கோ. அங்க போனதுக்கப்புறம் அந்த அம்மா அழுதுகிட்டு இருக்கு, நீ ஆனா பொண்ணான்றது அதுக்கு நான் உனக்கு பரிசு கொடுக்கல, ஓடுன இந்த காலுக்கு தான் பரிசு, ஓடுன இந்த காலுக்கு தான் பரிசுனாரு. அதான் ஐயா சொன்னது அவங்கள என்கரேஜ் பண்றதுக்காக சொன்னது. ஓடுனது காலா இருந்தாலும் அதாவது அக்கார்டிங் மாரல் வேற, லா வேற, நியாயப்படி நடக்கிறது வேற, சட்டப்படி நடக்கிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா அவர் என்ன பண்ணார்னா, யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் நீ வின்னர் தான், நீ தான் வின்னர், வேற யாரும் வின்னர் இல்லை அப்படின்னு சொல்லி ஐயா அந்த இடத்துல வச்சு கொடுத்தாரு. இப்போ இந்த பிரச்சனை எந்த, அதாவது எ- எது உண்மை எது பொய், இது வேணும்னே கார்னர் பண்றாங்களா, பிளேயர்ஸ்குள்ள பிரச்சனையா இல்லை பொலிட்டீஷியன்ஸ்குள்ள பிரச்சனையா, இதை வச்சு என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். அதுக்கு இந்த டைம் போதும். ஏ?